நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். குரோதி வருடத்தோட ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் தொடங்க போகுது. ஆடி மாதம்னாலே எல்லாருக்கும் பயம். ஆடி மாதம்னா பூட மாதம், ஆடி மாதம்னா கழுவடை, ஆடி மாதம் வந்தாலே நம்மளை ஆட்டி படைச்சிரும், ஆடி மாதம் வந்தால் எங்கள் குடும்பத்துக்கே ஆகாது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்கும், இப்படிலாம் ஒரு பயம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்குது. அது உண்மை கிடையாது. முதல்ல ஆடி மாதத்தோட பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி மாதம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிங்க. மக்கள்கிட்ட வந்து ஆடினாலே பயம் இருக்கிறதுக்கு காரணம் ஆடி மாதம் பூட மாதம் அப்படிங்கிறது தான் கிராமத்தில். அதெல்லாம் கிடையாது. ஆடி மாதங்கிறது புண்ணிய மாதம், அம்மன் மாதம். ஆடி பூரம், ஆடி 18, ஆடி அமாவாசை அப்படின்னு ஆடி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் அப்படிங்கிறது வரும். இந்த ஆடி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுறது, பால் குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரி விழாக்கள் எல்லாமே நடக்கும். அதுமாதிரி மதுரை வீரன், சுடலசாமி, ஐயாரப்பன், இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் அந்த ஆடி மாதத்தில் தான் களைகட்டும். அப்போ இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் காலம் முடிஞ்சு மழை வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதால ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயி வந்து விதைச்சிட்டு இருந்த காசை பூரா முதல்ல போட்டு வச்சுட்டு சும்மா ஊற்றிருப்பான், கையில் 10 ரூபா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி மாதத்தில் தான் தள்ளுபடி வேலையில் பொருள்லாம் கொடுக்கறது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம்தான், பீடை மாதம்லாங்கிறது கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை நாம் நேர்மறை எண்ணத்தோடு கொண்டு வந்தோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது நிறையா நடக்கும். அப்படிப்பட்ட புனிதமான ஆடி மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானோட ஊடான கடகராசியில சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், அதான் ஆடி மாதங்கிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மாதம் முழுக்க குருவோட இணைஞ்சு குருமங்கள யோகத்தை கொடுக்குறாரு ரிஷபராசியில். சுக்கிர பகவான் மாச தொடக்கத்தில் கடகராசியில் இருக்காரு, 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போறாரு. அதே மாதிரி புதன் கடகராசியில் இருக்காரு, 5ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரமாகிறார். 5ஆம் தேதியிலேருந்து 28 தேதி வரைக்கும் புதன் வக்கரம் அடைகிறார். அதோட குரு பகவான் ரிஷபராசியில மாசம் முழுக்க இருக்க போறாரு. சனி பகவான் கும்பராசியில வக்கரத்தில் இருக்காரு. விஷப்பாம்பு ராகு மீனத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது கண்ணிலையும் இருக்க போகுது. இந்த கிரக நிலைகள் இந்த அற்புதமான அம்மன் மாசம் புனிதமான மாசத்துல உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே 1008 பிரச்சனை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செஞ்ச வேலையில் பிரச்சனை, செஞ்ச தொழிலில் பிரச்சனை. ஒன்று வேலை பறி போயிருக்கணும், வேலை தேடி கிடைக்காம அல்லோல கல்லோல போட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்தோம்னு வச்சுங்களேன், என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னே புரியாத மாதிரி இருக்குது. அப்படியே புரிஞ்சு நாம் இதுதான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அதுக்கு 1008 முட்டுக்கட்டை, முதலீடு போடுறதுக்கு 10 ரூபா இல்லை, ஒரு இடத்த இடத்த விற்றுவிட்டு நம்ம ஏதாவது தொழில் பண்ணி முதலீடு பண்ணலான்னா இடத்தையும் விற்க முடியாத அளவுக்கு வில்லங்கம், ஏகப்பட்ட சிக்கல்.
அட போடா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான மன சங்கடத்தோடு தான் இந்த ஆடி மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வரீங்க. எதனால் இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கிங்களேன். ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டத்தில் சனி, ராசிக்கு 7வது வீட்டில் சனி பகவான் இருக்கார். இப்போ சனி பகவான் வக்கரகதியில் வேற இருக்கார். அதோட ராசிக்கு 8வது வீட்டில் விஷப்பாம்பு ராகு உட்காந்துருக்கு. 10வது வீட்டில் குரு உட்காந்துருக்கார். 10ல் குரு அப்படின்னாலே பதவியில் மாற்றம். கண்ட சனி காலகட்டம் அப்படின்னு நடக்கும்போது அது நல்ல மாற்றமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் சுமாரான மாற்றமாக தான் இருக்கும். இப்போ இருக்கிற வேலையில் மாற்றம் வந்திருக்கும். அந்த மாற்றத்தால் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கும். ஒரு பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போகலான்னு சொல்லி இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன்னு இப்போ ரெண்டும் இல்லாமல் நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி ஒரு சூழல் அப்படிங்கிறது தான் இருக்கும். சரி, இந்த ஆடி மாதத்துலேயாவது ஏதாவது நல்லது நடக்குமா ஜோசியரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ராசி அதிபதி சூரியன் விரயத்தில் இருக்கார். கிரகங்கள் எல்லாத்துக்குமே ராஜா அவர் தான். அவர் தான் உங்களோட ராசிக்கு அதிபதி. அவரே வந்து விரயத்தில் இருக்கார். 10ல் குரு இருக்கார். அப்படிங்கிறதால கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள் வந்து உங்களோட முன்னேற்றத்துக்கு வழிவகுத்து கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து தான் போகணும். ஏன்னா கூட்டுத்தொழிலை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது 7வது வீடு. அந்த 7வது வீட்டில் இப்போ சனி உட்காந்துருக்கார் அப்படிங்கும்போது கூட்டாளிகளுக்கு நாம மங்கி கிடக்கிற மாதிரி தான் இருக்கணும். அவங்க எது சொன்னாலும் நம்ம கேட்டுக்கிட்டு இப்போதைக்கு அனுசரித்து தான் போய் ஆகணும். என்ன பண்ணுறது, போ நமக்கு நேரம் சரியில்லை, அவன்லாம் பேசுகிறான், சரி போ விட்டு கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தாழ்ந்து தான் போகணும். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் தாழ்ந்து போகாத ஆளுங்க. நம்ம தான் உலகத்துக்கே ராஜா, நம்ம என்னத்துக்கு இன்னொருத்தன்ட்ட போய் தாழ்ந்து போகணும், போடாடே பிச்சை எடுத்தாலும் சரி உங்ககிட்ட வந்து நான் 10 ரூபாய்க்கு நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனநிலை உள்ளவர்கள். அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளுங்க. என்ன இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கொள்கை பிடிப்போட நடந்துக்க முடியாது, நான் நினச்ச மாதிரி தான் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் லேசாக மூட்டை கட்டி தான் வச்சு ஆகணும். வேறு வழி இல்லை. நம்ம காரியம் ஆகணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தாழ்ந்து தான் போகணும். நேரம் சரியில்லைன்னா ஒட்டகத்தில் போனாலும் நாய் கடிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நேரம் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. சரி ஜோசியரே, இந்த மாதத்தில் எதுவும் நல்லது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மாத தொடக்கத்தில் குரு செவ்வாய் கூட்டணி அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில் இருக்குது. 10ல் குரு இருக்கிறது கெடுதல் தான் அப்படின்னாலும் இப்போ செவ்வாய் வந்து 10ல் வந்து குருவோட சேர்ந்து குருவை மங்களப்படுத்திடுறாரு. இப்போ 10ஆம் இடத்துல இருந்து மாற்றம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா குரு, இப்போ கொஞ்சம் நல்ல மாற்றமாக கொடுக்க ஆரம்பிப்பார். செவ்வாய் வந்து சேர்த்து மங்களப்படுத்தி இருக்கிறதால இப்போ இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் ஒரு வேலையில் போய் உக்காந்துடலாம். ஏதோ ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ 10 இடத்துல ஏறி இறங்கின ஒன்றும் அமையல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வேலை கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. அதனால் நமக்கு ரெகுலராக ஒரு வருமானம் இருக்குது, இல்லைன்னு தானே நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டோம், சரி போ அப்படின்னு போய் ஒரு வேலையில் உட்காந்துருங்க. பின்னால் வர்றதை அப்புறம் பார்த்துக்குவோம். இல்லை இல்லை நான் இப்போ நினச்ச வேலைக்கு தான் போவேன், கிடைச்ச வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னா அப்புறம் உள்ளதையும் போச்சு நல்ல கண்ணான்ட்டு உட்காந்துருக்க வேண்டியதான் பார்த்துக்குங்க. இது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கௌரவம் கிடைக்கும். கட்டிடப்பணி ஏதாவது கட்டி பாதியில் நின்று இருந்தது, ஒரு கட்டடம் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருந்தேன் காசு இல்லாமல் நிற்கிது அப்படின்றதா அது இப்போ மறுபடியும் தொடரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
சின்ன சின்ன வெற்றிகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். கொஞ்சம் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த எதிரிகள் விலகுவாங்க. ஒரு கடை வச்சுருப்போம், ஒரு வேலைக்காரன் இருப்பான், ஒரு வேலையும் செய்ய மாட்டான். கேட்டால் நான் 10 வருஷமாக இருக்கேன், 12 வருஷமாக இருக்கேன்னு ஒழுங்காக வேலை செய்கிறவனையும் வேலை செய்ய விடாமல் ஓபி அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்த ஆளுங்கள்லாம் நீக்கிவிட்டு இப்போ நல்ல வேலைக்காரர்களாக போடுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதுமாரி கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் ஆடி மாதம் 5ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். 12ல புதன் இருந்துக்கிட்டு வக்கரம் அடைகிறார். 28ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கரம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த புதன் வக்கரகதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் யார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். புதன் வந்து உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி, 2வது வீட்டுக்கு அதிபதி. அதாவது பணம் கொடுக்கக்கூடிய லாபம் அதுக்கும் அவர் தான் அதிபதி, தனம் கொடுக்கக்கூடிய குடும்பஸ்தானம் அதுக்கும் அவர் தான் அதிபதி. அவர் வக்கரமடைகிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்கும். காசு வர்றதுக்கு தாமதமாகும். இந்த மாசத்துல நமக்கு வேலை கிடைச்சிட்டா இந்த மாசத்தையே காசு வந்துடும். இந்த மாசம் ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே காசு பணம் இறுக்கம் பிடிச்சி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் சில பேருக்கு வெளிநாட்டிலேருந்து அழைப்பு வரும். கொஞ்சம் செலவு நம்ம கடன் கடன் வாங்கியாவது பண்ணி தான் ஆகணும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் பண்ணலாம், தப்பு இல்லை. சும்மாவே குந்தி இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதுக்காக 10 ரூபா கடன் வாங்குறேன் அப்படிங்கிறது நல்லது தான். வெட்டியாக பல மாசமாக உட்காந்து சோறு தின்னுக்கிட்டு வெட்டியாக ஊரை சுற்றிக்கிட்டு கடன் வாங்கிட்டு இருந்ததை விட ஒரு வேலை வெட்டிக்காக ஒரு தொழிலுக்காக கடன் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு முதலீடு மாதிரி தான். கொஞ்சம் தகுதிக்கு தக்கன சின்ன சின்ன கடன் வாங்கி ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சு பார்த்துருங்க. இந்த மாசத்துல நல்லது நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதோட ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசியான உங்க ராசிக்கே சுக்கிரன் வர்றாரு. அப்போ 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் விரயத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் விரயம் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் விரயத்துல இருக்கிற 16 நாளும் ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்காது. மாடு கறவை டப்புன்னு நின்று போவோம், ஆடு ஒன்று வியாதி வந்து போவோம், கோழி ஒன்று போய் சேர்ந்துடும். இப்படி கொஞ்சம் விரயம் அப்படிங்கிறது நட்டம் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கோம். அதனால குடும்பமான வரைக்கும் ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்க பட்டியல கொஞ்சம் எண்ணிக்கையை குறைச்சிக்கிறது நல்லது. ஏதோ நல்ல விலை வந்தால் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்குவோம் போ அப்படின்னு சொல்லி அதை விற்று போடுறது கூட இந்த காலகட்டத்தில் நல்லது தான். அதேமாரி இந்த 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களோட ராசிக்கு வராரு பார்த்தீங்களா, அப்போ நல்லது நடக்கும். ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 3வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிங்கும்போது கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். ஒரு 10 ரூபா வேணும் அப்படின்னு ஒரு நண்பன்ட்ட, ஒரு உறவுக்காரன்ட்ட, ஒரு கூட்டாளிகிட்ட போய் நின்னோம்னா அந்த 10 ரூபா நமக்கு கிடைக்கும். சரி பின்னால கொடுத்துக்குவோம், உதவி செய்யாத ஆள் இருக்கே அப்படின்னு நினச்சிக்கலாம். அது மாதிரி தொழில்துறையில் இருக்கிறவங்க, சக பணியாளர்கள், மேல்மட்ட அதிகாரிகள் வந்து கொஞ்சம் ஆதரவாக நடத்துவாங்க. பரவாயில்ல போ, வீட்டில் தான் கொஞ்சம் கஷ்டம், வெளியில் வந்தாலும் அது நிம்மதியாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி இருக்குது. என்ன முயற்சி எடுத்தாலும் இந்த மாசத்துல சின்ன சின்ன வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களை உந்தி தள்ளும். சரி போடா இதில் ஜெயிச்சுட்டு இன்னொன்று எடுக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன வெற்றி வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட சனி பகவானோட வக்கரம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சனி வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா இப்போ சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 6க்கு 7க்கு அதிபதி, 7வது வீட்டில் இப்போ அவர் வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது பயணங்கள் பலன் கொடுக்கும்.
எங்கேயாவது வெளியே போகணும், ஒரு வேலை விஷயமா போகிறீங்க அப்படின்னா போகிற காரியம் நல்லபடியாக நடந்துடும். இது மாதிரி கூட்டு தொழில், மனைவி வகையில் நன்மை, தொழில் கூட்டாளிகள் வகையில் நன்மை, நண்பர்கள் வகையில் நன்மை, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல சனி இருந்துக்கிட்டு இதெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த 3 இனத்துல தான் நமக்கு ஆபத்தே. கூட்டு தொழில், வீட்டில் மனைவி இல்லை காதலி இல்லை நண்பர்கள், இந்த வகையில் தான் பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ இந்த சனி வக்கரம் அடைஞ்சிட்டாருங்கிறபோது இந்த வகையிலே உங்களுக்கு நன்மையும் கொடுப்பாரு. எங்கே தொலைச்சோமோ அங்கேயே தேடி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு. மற்றபடி இந்த மாதத்தில் வந்து ஓரளவுக்கு சின்ன சின்ன நன்மைகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, வேலை ரீதியாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதை பயன்படுத்திங்க. தினமும் குளிச்சு முழுவிட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. அதுக்காக நான் 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன், நான் போய் 10 மணிக்கு சூரியனை வணங்கணுமான்னு கேட்கக்கூடாது. சூரிய உதயத்தில் சூரியனை வணங்கணும் குளிச்சு முழுவிட்டு. அதன் பிறகு இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையாக செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயத்துக்கு போய் அம்மனை மனசார வணங்கிட்டு முடிஞ்சால் ஒரு 9 ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த ஆடி மாதம் நல்ல மாதமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.